ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் Radhika. Welcome to my happy home by Radhika Sivakumar YouTube channel. நேற்று நம்ம சேனலில் போஸ்ட் பண்ண வீடியோஸ்க்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. எல்லாத்துக்குமே பெரிய thanks. நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. தயவுசெய்து நம்ம சேனலுக்கு எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கொடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூ விலை ரொம்ப அதிகமாக இருக்கும் போதோ இல்லை சில டைமில் நமக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பூக்கள் கிடைக்காது. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரியான பொருட்களை வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு லைனாக ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிறது இது வந்து மஞ்சள் கலரில் இருக்கிற மகாலட்சுமி சோழி. இந்த சோழியுமே நம்ம வந்து 108 வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மகாலட்சுமி தாயாருக்கோ இல்லை எந்த மாதிரியான பூஜைக்குமே நம்ம இந்த சோழியால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயம். இந்த பித்தளை காசு வரும் பார்த்தீங்களா, நம்மளுடைய 5 ரூபாய் காயின். இந்த காயின் வச்சு கூட நம்ம அர்ச்சனை பண்ணலாம். இது குறிப்பாக வந்து நம்ம குபேரர் பூஜைக்கு வந்து இந்த காயின்ஸ் நிறைய நம்ம யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். அந்த மாதிரி நம்ம வந்து எல்லா கடவுளுக்குமே காயினால, குறிப்பாக மகாலட்சுமிக்கு, குபேரருக்கு, லக்ஷ்மி குபேரர் பூஜை பண்ணும்போதெல்லாம் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தாமரை விதை. இந்த மாதிரி தாமரை விதைகள் வந்து நாட்டு மருந்து கடைகளில் நமக்கு கிடைக்கும். 108 எண்ணிக்கையில கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இந்த தாமரை விதையில கூட நம்ம சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிக்கலாம். அடுத்ததா நமக்கு இந்த மாதிரியான காயின், பிராஸ்ல ஆன காயின்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த காயின்ஸை வச்சு கூட நம்ம சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிக்கலாம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சிட்டி காஜல்னு சொல்லுவாங்க, குட்டி குட்டி கண்ணாடி வளையல்கள். இது வந்து இப்போ எல்லா நிறத்துலையுமே நமக்கு கிடைக்குது. ஆனாலும் குறிப்பாக நம்ம தாயாருக்கு, அம்பாளுக்கெல்லாம் நம்ம அபிஷேகம் பண்ணும்போது சிகப்பு, பச்சை, மஞ்சள் இந்த மாதிரி நிறத்தால ஆன கண்ணாடி வளையல்கள் வச்சு நம்ம அபிஷேகம் பண்றதோ இல்லை அர்ச்சனை பண்றதோ ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளி புஷ்பம். இந்த மாதிரி வெள்ளி புஷ்பம் வந்து நமக்கு நகைக்கடைகளில் கிடைக்கும். இந்த மாதிரி வெள்ளியை தான் வாங்கி அர்ச்சனை பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி வளையல்கள் அந்த மாதிரி கூட வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரியான வெள்ளி புஷ்பங்கள் இது வந்து நமக்கு 108 எண்ணிக்கையில் கிடைக்கும். இது வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்ம அன்றாடம் பூஜைக்கு கூட நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். இது இல்லாமல் நம்ம வந்து குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம். சிவன் அந்த மாதிரி முருகருக்கெல்லாம் வந்து விபூதியால நம்ம அர்ச்சனை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து கோமதி சக்கரம்.
இந்த மாதிரி கோமதி சக்கரம் பார்த்தீங்கன்னா 108 எண்ணிக்கையில் நமக்கு நாட்டு மருந்து கடைகள்லையும் அப்புறம் பூஜா ஸ்டோர்ஸ்லையுமே கிடைக்கும். இந்த மாதிரி கோமதி சக்கரம் வச்சியுமே நம்ம அர்ச்சனை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது குன்றின் மணி. இந்த குன்றின் மணி வச்சு கூட நமக்கு நம்ம சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு நம்ம இந்த குட்டி குட்டி வளையல் வச்சு இந்த மாதிரி வந்து அம்பாளுக்கெல்லாம் நம்ம மாலையாக கட்டி கூட கழுத்தில் போட்டு விடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ பூக்கள் கிடைக்காத நேரத்தில் இந்த மாதிரியான பொருட்களை வச்சு நம்ம சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு, இதுக்காக பூ கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு எந்த ஒரு பூஜையுமே நம்ம நிறுத்தாமல் நம்மக்கிட்ட இருக்கிற இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வளையலெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு 100 ரூபாயிலேருந்து கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி ஒன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இல்லை தினம் தினம் கூட நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம் சுவாமிக்கு. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை இவ்வளோ பொறுமையாக பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்னொரு அற்புதமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.